ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, ராயபுரம் ஜுவல்லரி ஷாப்பில் தாங்க இருக்கேன். நானும் என்னுடைய நண்பரும் இங்கே வந்திருக்கோம் அவரோட ஃபேமிலியோட. என்ன ஆக்சுவலாக ரீசெண்டாக அவருக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ட்வின்ஸு, ரெண்டுமே லேடிஸ் தான். ஸோ அவர் ரொம்ப கொஞ்சம் வருத்தப்பட்டார். நான் உடனே சொன்னேன், எதுக்கு வருத்தப்பட்ட, அவங்கவுங்களுக்கு குழந்தை இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க, நீ குழந்தை பிறந்திருக்கு, அதுவும் ரெண்டுமே மகாலட்சுமி மாதிரி பிறந்திருக்கு, அதுக்கு போய் வருத்தப்படுறேன்னு சொல்லியிருக்கேன். இல்லை, இவங்களுடைய ஃப்யூச்சரில் நாளைக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் நகை நட்டு அது இதுன்னு பண்ணி இப்போவே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் அம்மாம் சோப்பில் ஒன்று சொல்லுவாங்க, அம்மாம் சோப்பு வாங்கினோன்னு அந்த மதர் சொல்லுவாங்க, சோப்பு எது அந்த குழந்தை போய் வாங்க போகிறோம், ஐயோ என் பொண்ணுக்கு எந்த சோப்புன்னு நான் சொல்லாமல் போயிட்டேனே, சொறி வந்துடும், படம் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும், பெரிய இதுவாகவே ஒரு இமேஜினேஷன் பண்ணி சொல்லுவாங்க. அது மாதிரி இவர் வந்து அந்த பெண் குழந்தைகளை பற்றி ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தார். நான் தான் சொன்னேன், கவலைப்படாத, அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு சொல்லி மந்த்லி மந்த்லி உன்னால் முடிஞ்சது என்னவோ அது சீட்டு வந்து ஜிஆர்டியில் போடு, 11 மந்த்துக்கு, வருஷத்துக்கு இந்த குழந்தைக்கு ஒரு சவரம், அந்த குழந்தைக்கு ஒரு சவரம், அதை மட்டும் நீ ஏர்ன் பண்ணிக்க, அதை மட்டும் நீ ஃபோக்கஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து நான் இங்கே வந்து சீட்டு போட கூப்பிட்டு வந்திருக்கேன். இது ரெண்டாவது மாதம் அவர் கட்டுறாரு. ஸோ அவரால் முடிஞ்சது இதுக்கு 5000 5000 சொல்லிட்டு அவருடைய எக்கனாமிக்கில் அவருடைய இதுவில் பட்ஜெட்டில் அவர் ஒதுக்கி பசங்களுக்கு போட்டுட்டு வராரு. 11 மந்த்து எப்படியோ ஒரு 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 சவரம் வந்து அதை கொஞ்சம் என்கரேஜ் எப்படியோ பண்ணி இதுக்கு ஒரு குழந்தை ஒரு சவரம், அதுக்கு ஒரு ஒரு சவரம் போட்டு எடுத்துருவார். ஸோ இது மாதிரி ஒரு 20 இயர்ஸ்க்கு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பசங்க வந்து 21 22 ஏஜில் வரும்போது மேரேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்கேயும் நம்ம கடன் வாங்க தேவையில்ல, எங்கேயும் போக வேண்டியதில்லை, நிலம் வாங்குமோ நிலமோ எதுவோ விற்க தேவையில்ல. ஸோ வட்டிக்கும் வாங்க தேவையில்ல, ஈஸியான ஒரு வேலை முடிஞ்சிடும். வருஷத்துக்கு ஒரு ஒரு சவரம் வாங்கினாலே போதுங்க, 20 வருஷத்துக்கு 20 சவரம் தானாகவே சேர்ந்துடும். பட் சேஃப்டியாக சேஃபாக வச்சுக்கணும். ஒரு சேமிக்கிறன்னு ஒரு பழக்கத்தை நம்ம ஆட் பண்ணி வச்சுட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து நல்ல ஒரு விஷயமா போகுங்க. ஏன்னா சடனாக அதை யாருமே யோசிக்கிறது இல்லை. நீங்கள் நினைக்கலாம் எல்லாருமே இருக்கிற வந்து எக்கனாமிக் வந்து எப்படி நம்ம பட்ஜெட் பண்ண முடியும்னு. பட்டு அதெல்லாம் யோசிச்சோன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளோட குழந்தைங்க நம்ம தான் வந்து யோசிச்சு சேஃபாக பண்ணி வைக்கணும். ஸோ இது எனக்கு தோணுச்சு, அதனால் அவர் சொன்னேன், அவர் இதை வந்து அக்செப்ட் பண்ணி கட்டியிருக்காரு. ஸோ இதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. நீங்களும் அதேமாதிரி இதுமாரி ஒரு கார்டு சேவ் பண்ணி போடுங்க. வருஷத்துக்கு ஒரு சவரம் எடுத்து குழந்தைங்களுக்காக எடுத்து வச்சாலும் 20 வருஷத்துக்கு 20 சவரம் தானாக வந்து சேர்ந்துடும். அவங்க மேரேஜ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, I love you.